ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நாம இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை தாங்க தெரிஞ்சுக்க போறோம் அதாவது எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம்னா அடுத்த மாதம் நடைபெறக்கூடிய சனிப்பயிற்சி தான் சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய சனிப்பயிற்சியானது வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்கு சோ இந்த சனிப்பயிற்சியில மிகப்பெரிய ராஜயோகம் பெறக்கூடிய ராசிகள் குறித்து தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம் பொதுவா சனி பகவான் நமக்கு தெரியும் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலன்களை கொடுக்க கூடியவர் சோ அப்படிப்பட்ட இவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத பத்தியும் இவர் நகரக்கூடிய இந்த ஒரு மாற்றம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே தாக்கங்களை ஏற்படுத்தி கொடுக்குங்க அதில் குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் பெற போறாங்க ராஜ வாழ்க்கை போறாங்க சொல்லுவாங்க இல்லையா சனி கொடுக்க தடுக்க யார் அப்படின்னு அந்த மாதிரி சனி பகவான் கொடுக்க போகிறாருங்க அந்த வகையில் மிகப்பெரிய வாழ்க்கையில் நல்ல ஒரு உயர்வை பெறக்கூடிய ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க கூடவே ஒருவேளை உங்களுடைய ராசி இதில் ஒன்றாக இருக்குது அப்படின்னா உங்கள் ராசி என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஒன்பது கிரகங்கள்ல வலிமையான ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தாங்க அவர் ஒரு கிரகம் ஒரு பாவத்துல ஒரு வீட்டில் அல்லது ஒரு ராசியில அதிக காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகமா இவர்தான் வந்து பார்க்கப்படுறாரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அப்படின்ற ஒரு பெயர் இவருக்கு இருக்கு சந்திரன் ரெண்டு நாளாகவும் மாதக்கோள்கள்னு சொல்லக்கூடிய புதன் செவ்வாய் சூரியன் ஆகிய கிரகங்கள் ஒரு மாதமும் ரெண்டு மாதமும் இருக்கும் ராகுகேது கிரகம் ஒன்றரை வருடமும் குரு பகவான் ஒரு வருடமும் ஒரு ராசியில் வந்து இருப்பார் ஆனால் சனி பகவான் மட்டும்தாங்க ஒரு ராசியில் அதிக காலம் வந்து இருக்கிறார் ஏன் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆண்டுகள் வந்து சஞ்சாரம் செய்வார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சனி பகவானுடைய இந்த ஒரு பயிற்சி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியானது நடக்க இருக்குங்க இதுவரைக்கும் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன வந்து பயிற்சியாக போகிறாரு ஏழு மற்றும் எட்டு வருடங்கள் முழுமையாக பாவ கிரகங்களுடைய வீட்டில் சனி பகவான் சஞ்சரித்து வந்த நிலையில தற்போது குரு பகவானுடைய வீட்டில் சஞ்சரிக்க போகிறாரு மீனத்துக்கு போகக்கூடிய சனி பகவான் முழுமையாக இனிமையாக மாறி எல்லா ராசிக்காரர்களுக்குமே நல்ல பழங்களை தாங்க கொடுக்க போறாரு அதுல குறிப்பிட்டு ஒரு சில ராசிக்கார்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் பார்க்க போறீங்க பொதுவாக சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மக்களுடைய மத்தியில மிகப்பெரிய அச்ச உணர்வானது இருக்கு சனி பகவான் அப்படின்னு சொன்னாலே எல்லாம் பயந்து நடுங்கிட்டு ஓடிடுறாங்க ஆனால் அசுப பலன்களை மட்டுமே அவர் தருவார் அப்படின்ற எண்ணம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மத்தியில் வந்து இருக்கு அந்த எண்ணம் அப்படிங்கிறது தவறான ஒரு எண்ணம் தாங்க ஏன்னா சனி பகவான் மனிதன் செய்யக்கூடிய கர்ம காரியங்களுக்கு ஏற்பதான் பலன்களை வந்து கொடுப்பாரு நீங்கள் நல்ல விஷயங்களை செய்றீங்க அப்படின்னா சனி பகவான் உங்களை ஒன்றுமே பண்ண மாட்டாருங்க உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் தூய்மையாக இருக்கு சரியாக இருக்கு அப்படின்னா உங்களுக்கு அவர் சுப பலன்களை தான் கொடுப்பாரு அவர் சனி பகவான் எப்பேற்பட்ட சனியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு நல்ல பழங்களாக தான் கொடுப்பாரு அதனால பயப்படவே தேவையில்லை இவர் பார்த்தீங்கன்னா நீதிக்காரகன் தர்மக்காரகன் அப்படின்னா ஒரு பெயரெல்லாம் அழைக்கப்படக்கூடியவர் ஏன்னா இவருடைய நீதிமன்றத்தில் மட்டும்தான் பாரபட்சமே பார்க்க மாட்டார் யாராக இருந்தாலும் வந்து தண்டனை கொடுப்பாரு யமனாக இருந்தாலும் சரி சிவனாக இருந்தாலும் சரி இவர்கிட்ட வந்து எந்த ஒரு இதுவுமே கிடையாது பாரபட்சம் பார்க்காம சனி பகவான் வந்து பழங்களை வந்து கொடுக்கக்கூடியவர் சோ தான் சனி பகவான் தராசுல வைத்தது போல எல்லா விதமான பலன்களையுமே சரிசமமாக தாங்க பார்ப்பார் இவர் சரிசமமாக பலன்களை வந்து தரக்கூடியவர் அப்படிங்கிறதுனால தான் இவரை நீதிமான் அப்படின்னு நம்ம வந்து அழைக்கிறோம் அந்த வகையில் வரக்கூடிய மார்ச் மாதத்தை எத்தனை பேர் எதிர்நோக்கி காத்துட்ருக்கீங்க இப்போவே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு சனி பகவான் எந்த சனியாக இருக்க போகிறாரு அப்படின்றத பற்றியெல்லாம் நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்க ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பயத்தோடு தான் இருப்பீங்க ஆனால் இந்த பயம் அப்படின்றது நம்மளுடைய சொன்ன மாதிரி தாங்க தேவையில்லாத ஒரு பயம் நீங்கள் சரியாக இருக்கீங்க உங்களுடைய எண்ணங்களும் செயல்களும் தூய்மையாக இருக்கு அப்படின்னா நீங்க ஒருபோதும் சனி பகவானை பார்த்து பயப்படவே தேவையில்ல கண்டிப்பா அவர் உங்களுக்கு நல்லதுதான் செய்வார் சோ அந்த வரிசையில என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் இந்த ராசிக்காரர்கள் அடைய போறாங்க முற்றிலும் சனி பகவானுடைய பாதிப்புகள்ல இருந்து விடுபட்டு அதிர்ஷ்டத்தினுடைய பலன்களை பெறக்கூடிய ராசிகள்ல யார் யார் இருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம் அப்படிப்பட்ட ராஜயோகத்தை அனுபவிக்கக்கூடிய ராசிகளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு தயாராயிக்கலாம் சனி பகவானுடைய பார்வையின் பேர்ல சனி பகவானுடைய இடப்பெயர்ச்சியின் காரணமாக அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிகள்ல முதலாவதாக இருக்கக்கூடியது ரசபராசி தாங்க ரசபராசி நேர்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினோராவது இடத்துல சனி பகவான் வர போறாரு இது ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு சனி பகவான் உங்களுக்கு ராஜ யோகங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க எல்லாருமே நல்ல ஒரு பலன்களை வந்து அனுபவிக்க போறீங்க அப்படிதான் சொல்லணும் ஒன்பதுக்கும் பத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் இயல்பிலே ராஜ யோகாதிபதியா இருக்கக்கூடியவர் பதினோராவது இடத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு அபரிவிதமான செல்வ பலன்களை எல்லாம் கொடுப்பாரு கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் இருக்கு அதே போல குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் திருமணம் அப்படின்னு எல்லா விதமான பிரச்சனைகளுமே வந்து சரியா போகும் ஒரு மனிதனுக்கு தேவையான செல்வாக்கு பொருளாதாரம் குடும்பம் மன அமைதி இப்படின்ற எல்லா விஷயங்களையும் இவர் வந்து தரப்போகிறாருங்க பதினோராது இடத்துல லாபஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால அடுத்து வரக்கூடிய மூன்று வருடங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை எல்லாம் அனுபவிக்க போகிறீங்க எவ்வளவு பெரிய கடன் பிரச்சனைகளில் நீங்கள் இருந்தாலுமே அதை எல்லாம் முற்றிலுமாக வந்து முறியடிச்சிடுவீங்க இந்த மூன்றரை வருட காலம் போதுங்க சனி பகவான் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகும் அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி மிதுனம் ராசி நேயர்களுக்கு சனி பகவான் இதுவரைக்குமே ஒன்பதாவது இடத்துல சஞ்சரித்துட்டு இருந்தாரு ஆனா இப்ப இவர் பார்த்தீங்கன்னா பத்தாவது இடத்துக்கு போக போறாரு இதுவரைக்கும் இழுபறியாக இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு நிறைய பாக்கிய தடைகள் எல்லாம் இருந்திருக்கும் அது எல்லாமே இப்ப வந்து கிளியர் ஆயிடும் தொழில் வேலை இது எல்லாமே வேகம் எடுக்க ஆரம்பிக்கும் உங்களுடைய கடினமான உழைப்பால நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பாப்பீங்க ஒருவேளை தொழில் செய்யறீங்க வியாபாரம் செய்யக்கூடியவர்கள்லாம் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்குது ஸோ இந்த காலகட்டங்களில் உங்களுடைய விடா முயற்சி கடினமான உழைப்புகளை எல்லாம் கொடுத்தீங்கன்னா சனி பகவானுடைய உதவியோட நீங்கள் மிகப்பெரிய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்க்க முடியும் ஏன்னா சனி பகவான் உழைப்புக்காரகன் உழைக்கக்கூடியவர்கள் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஸோ நீங்கள் கடினமாக உழைச்சிங்கன்னா அதற்குரிய பலன்களையும் அவர் உங்களுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு அடுத்ததான் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரங்க கடகம் ராசி நேயர்கள் ஸோ கடகம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பயிற்சியினுடைய நாயகனே நீங்கள் தாங்க The ஏன்னா உங்களுக்கு அவ்வளவுக்கு அவ்வளவு நல்ல ஒரு யோக பலன்களை எல்லாம் தரப்போகிறாரு அதாவது கடந்த ரெண்டரை வருஷமாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் துன்பங்கள் தடங்கல்கள் தாமதங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் அனுபவிச்சுட்டீங்க சொல்ல இனி அனுபவிக்க ஒன்றுமே கிடையாது அப்படின்ற அளவுக்கு ரெண்டு வருஷத்தில் நீங்கள் நிறைய இழப்புகளை எல்லாம் கூட பார்த்துருப்பீங்க ஆனால் இந்த சனி பகவான் தற்போது ஒன்பதாவது இடத்துக்கு போக போறாரு அஷ்டமத்து சனி இனி உங்களை விட்டு விலக போகுது அடுத்து வரக்கூடிய ஆறு மாதங்கள் அனைத்து பிரச்சனைகளும் வந்து தீர்த்து கொடுப்பாரு இனி வரக்கூடிய அந்த ரெண்டரை வருஷம் கடகராசி என்பர்களுக்கு மிக மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த ராசிக்காரர்களுக்கு தான் இந்த பலன்கள் அப்படின்னா கிடையாதுங்க இந்த ராசியில இருக்கக்கூடியவங்க யாராவது உங்களுடைய குடும்பத்துல இருந்தாலுமே கூட அதற்குரிய பலன்களை நீங்க கண்டிப்பா அனுபவிக்க முடியும் அடுத்துதான் நம்ம பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசி துலாம் ராசி நேர்கள் பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பாளிகளா இருக்கக்கூடியவர்கள் உழைப்பிற்கு எப்பவுமே இவங்க அஞ்சவே மாட்டாங்க கடினமான இருக்கிறதுனால தான் என்னவோ சனி பகவானால பெரிய அளவில் இவர்களுக்கு பாதிப்புகள் எதுவும் கிடைக்கிறது கிடையாது சோ துலாம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது பேச்சாகக்கூடிய சனிபகவான் சனி பகவான் ஆறாவது இடத்திற்கு வரப்போறாரு இதனால கடன் இருக்கு நோய் இருக்கு எதிரிகள் இருக்காங்க தாமதமா நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படின்னு எல்லா பிரச்சனைகள் இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்குங்க முழுக்க முழுக்க உங்களுடைய கடன் பிரச்சனை தீரப்போது இனி வரக்கூடிய அடுத்த ரெண்டரை வருஷத்துக்குள்ள உங்களுடைய எல்லா கடன்களும் வந்து தீர்க்கப்படும் கூடவே பார்த்தீங்கன்னா நோய் நொடியோல பாதிக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா கூட அதுவுமே வந்து விலக ஆரம்பிச்சிடும் உங்களுடைய உடல் ரீதியாக நிறைய மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம் கண்டிப்பாக இதன் மூலமாக மிகப்பெரிய வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும் சுபகிரகத்தினுடைய வீடு சனி பகவான் வரக்கூடிய இந்த ஒரு நேரம் உங்களுக்கு எல்லாமே வந்து சுபமாக தாங்க நடக்க ஆரம்பிக்கும் சொல்லப்போனால் எடுத்த காரியங்கள் எல்லாத்துலேயுமே நீங்கள் வெற்றி பெறுவீங்க நிறைய யோக பலன்கள் உங்களுக்காக கா மார்ச் மாதம் தேதி ஒன்பதி சனி பகவானால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள் தாங்க ராசி நேர்களுக்கு அர்த்தாஸ்டம சனியானது முடிய போகுது இடத்துல இருந்து சனி பகவான் இப்ப அஞ்சாவது இடத்துக்கு வந்து பயிற்சியாக போறாரு சொல்லப்போனால் இது வரைக்கும் இருந்து வந்த சொத்து தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே இப்போ உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும் ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்களை விட்டு போகக்கூடிய ஒரு காலகட்டம் இதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் அடையக்கூடிய அற்புதமான காலமாக இந்த காலகட்டங்கள் இருக்குங்க அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி மகரம் ராசி நேர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல்ல ஏழரை சனினால் படாத பாடுபட்டு இருந்துருப்பீங்க சொல்லப்போனால் எல்லா வகையான பிரச்சனைகளும் வந்து உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்துடுச்சு விடிவு காலம் பிறக்க போகுதுங்க இன்பங்கள் அதிகரிக்கும் குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும் பண வரவு அதிகரிக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ஆடம்பரமான வாழ்க்கை வேலை லாபம் புதிய வாய்ப்பு தொழில் இப்படி எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு அட்டகாசமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு மூணாவது இடத்துக்கு வரப்போறாருங்க உங்களுடைய முயற்சி மற்றும் சிந்தனையை வந்து அதிகரிக்க செய்யக்கூடியவர் திறமைகளை எல்லாம் வந்து நிறைய அளவுல வந்து வெளிப்படுத்துவாரு நிறைய இடங்கள்ல உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய சனி பகவான் வந்து காணப்படுவாரு இந்த அற்புதமான வாய்ப்புக்காக மகரராசி என்பர்கள் கடந்த ஏழரை வருஷமா வந்து காத்துட்டு இருக்கீங்க நீ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கானது நல்லபடியா பயன்படுத்திக்கோங்க சனி பகவானுடைய பயிற்சி என்ன மாதிரியான தாக்கங்களை எல்லாம் இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அப்படின்றத பற்றி தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த ஆறு ராசிகளில் உங்களுடைய ராசிகள் ஒன்றாக இருக்குது அப்படின்னா உங்கள் ராசி என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள் கூடவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மினும் இது போல் நிறைய இன்ட்ரஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க மீண்டும் போல சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்